இப்போ முக்கியமான ஒரு விஷயம் என்ன, அந்த ராஜ் நிடிமோருடைய மனைவி அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே டைவர்ஸ் ஆனவங்க தான், ரெண்டு பேரும் வந்து மியூச்சுவலாக டைவர்ஸ் ஆனவங்க. யார்? சமந்தாவா ராஜ் நிடிமோரும் வந்து. ராஜ் நிடிமோருடைய மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, ரைட்டுங்க, இது ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து தெரியும், இவங்க ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர் மாதிரி இருந்தாங்க, ரெண்டு பேரும் தொடர்பில் இருந்தாங்க, சுற்றிக்கிட்டு இருந்தாங்க, ரைட்டு நான் பிரிஞ்சுட்டேன். அதே சமயத்தில் சோபிதா கூட வந்து நாக சைதன்யா சுற்றிக்கிட்டு இருந்தபோது இந்த உலகம் என்ன சொல்லிச்சு வந்து, ஐயையோ இது ஆகுமா, இப்படியாப்பட்ட இதுவா நாக சைதன்யா, ஆச்சா போச்சா அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு விவாகரத்து ஆகிறதுக்கு முன்னாடியே சமந்தா சுற்றிக்கிட்டு இருந்தாங்க என் வீட்டுக்காரர் கூட, அதுக்கு என்ன நியாயம் சொல்ல போகிறீங்க இப்போ? ரைட், கேட்குற கேள்வி கரெக்டான கேள்வியாக இருக்குது. அதுவும் சோஷியல் மீடியாவில் பெரும் விவாத பொருளாக மாறுது. எப்படி சமந்தாவுக்கு வந்து ஒரு ஒரு ஆதரவு அலை, எப்போ நாக சைத்தன்யாவுடன் ஒரு விவாகரத்து இருந்தபடி எப்படி ஒரு ஆதரவு அலை இருந்ததோ, இப்போ பார்த்தீங்கன்னா எதிர்ப்பலையாக மாறி கடுமையான சொற்கள்லாம் எடுத்து பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, என்ன தான் பேசினாலும் சரி, ஒரு நாற்பது வயசு ஆயிடுச்சு, ஒரு துணை வேணும், எல்லாருக்குமே தானே இருக்கும் வந்து. நீங்கள் என்ன கோடி கோடியாக சம்பாரிச்சா கூட சரி, ஒரு கணவன், குழந்தை, ஒரு குடும்பம், ஒரு பிணைப்பு, இதெல்லாம் இருந்தால் தானே நிறைவாகும் வந்து. நான் திரும்ப சொல்கிறது, சமந்தாவுக்கான காரணம் பேசுறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு பல்லாவரத்தில் ஒரு சாதாரண மிடில் கிளாஸில் பிறந்து டி நகரில் இருக்கிற ஒரு கான்வெண்ட்டில் படித்து, அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்த உடனே சமந்தாலாம் நடிகை இல்லைங்க வந்து. இந்த ரிச் கேர்ள்ஸ்னுவாங்க சினிமாவில், ரிச் கேர்ள்ஸு, அப்புறம் இந்த பெரிய பட விழாக்கள், பெரிய விவிஐபிகளுடைய திருமணத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர்களில் இந்த பன்னீர் தெளிப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி வரவேற்பு பெண்ணாக இருந்த ஒரு பெண். அப்புறம் மாடலிங்குள்ளே போயிட்டு ஒரு மேகசினில், அப்போ வந்து பிரபலமாக இருந்த ஒரு மேகசினில் அட்டைப்படமாக வந்து மணிரத்னத்துடைய மெட்ராஸ் டாக்கீஸில் போய் செலக்ட் ஆகி நாலு நாள் ஷூட்டிங் எடுத்து அஞ்சாவது நாள் இந்த எடுத்ததை வந்து அப்படியே ரஷ் போட்டு பார்த்தப்போ, இல்லை இந்த பொண்ணுக்கு ஸ்கின்னு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி இந்த படத்துலேருந்து தூக்கி எறியப்பட்ட பொழுது தான் சமந்தாவுக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் காலம். எவ்வளோ முட்டி மோதி ஒரு சாதாரண நிலையிலேருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டோம், மணிரத்னம் படத்தில் நடிக்க போகிறோம், மெட்ராஸ் டாக்கீஸில் நடிக்க போகிறோம், ஊரு பூரா சொல்லியாச்சு. சொன்ன பிறகு நம்மளை வந்து திடீர்னு இங்கே வந்து தூக்கி போட்டாங்களே அப்படின்ற கடுப்பு வெறுப்பு ஒரு பக்கமான பிறகு தான் தேடாத வாய்ப்பே கிடையாது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஆஸ்கார் ஃபிலிம்ஸு அசோக் நகரில் அதனுடைய ஆஃபீஸ் வந்து அங்கே அந்த சமந்தா உட்காந்துருக்கிற அந்த பொண்ணு அப்போ யாருன்னு தெரியாது, ஏதோ ஒரு மாடலிங், ஏதோ நடிகை வாய்ப்பு கேட்டு வந்திருக்குதுன்னு மாஸ்கோவின் காவிரி படத்துக்கு செலக்ட் ஆகிறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் செலக்ட் பண்ணல. செலக்டாக அந்த படமும் வந்து சரியாக போகல. பாணா காத்தாடி முரளியோடைய பையன் அதர்வா அறிமுகமான படம், அதுவும் சரியாக போகலை. அதன் பிறகு தெலுங்குக்கு போனோடனே சமந்தாவுடைய ராசி சென்டிமெண்ட் எல்லாம் ஒர்க் அவுட் ஆச்சு.